சுவையான முட்டை கிரேவி செய்வதற்கு அரை முறி துருவன தேங்காய், இது கூட வந்து சிறிதளவு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். ரொம்ப வந்து வறுக்க வேண்டாம், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது கூட இப்போது ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பொடிசாக கட் பண்ண 2 தக்காளி, 1 ஸ்பூன் வந்து பொரிகடலை எல்லாத்தையும் போட்டு ரொம்ப வறுக்க வேண்டாம். இப்படி 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டால் போதும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ குழம்பு தாளிச்சுக்கிடலாம். கடுகு பொடிஞ்ச உடனே வந்து 50 கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுவோம். இதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ இது கூட வந்து 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ இது கூட வந்து பொடிசாக கட் பண்ண 2 தக்காளி, ஒரு பிரியாணி இலை. இதுக்கு வந்து இந்த கிரேவிக்கு வந்து நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கிடுவோம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் வந்து வத்தப்பொடி சேர்த்துக்கிடுவோம். நான் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் வதங்கின பிறகு நம்ம அரைச்ச மசாலாவை இது கூட போட்டுக்கிடுவோம். இது கூட போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே வதக்கும் போது நம்ம உப்பு போட்டிருக்கோம், நீங்கள் அளவாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ குழம்ப வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிடுவோம். இப்போ குழம்பு கொதித்த பிறகு நான் ஒரு 4 முட்டையை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். முட்டையை வந்து உரித்து இந்த மாதிரி லைட்டாக கீரல் போட்டு வச்சுருக்கேன். இதையும் இப்போ இதை குழம்பு கூட போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். குழம்பு நல்லா கொதி வந்த உடனே கடைசியாக வந்து நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கிடலாம். இப்போ சுவையான அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆயிற்று. இது வந்து சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா அருமையாக இருக்கும். சப்பாத்தி பூரி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.